வணக்கம் மக்களே, welcome back to Meenavan knowledge channel. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாம்பன் பாலத்தை கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியிருக்கோம். அதாவது சென்ட்ரல் பிரிட்ஜில் என்ன வேலை நடந்திருக்கு, ஸோ லிஃப்ட்டில் என்ன வேலை, என்னென்ன புது பொருட்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா அப்டேட்டுமே கவர் பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்து என்ன வேலை நடக்க போகுது. ஏன்னா நம்ம மீனவன் நாலேஜ் சேனலில் எப்போதுமே பாம்பன் பாலத்தை பற்றின அப்டேட் வந்து வாரத்துக்கு ஒன்ஸாவது நம்ம கொடுத்துருவோம். ஸோ முன்னாடிலாம் லாங்கர் வீடியோ கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து ஷார்ட்ஸ் போட்டுருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து கம்ப்ளீட்டாக என்னென்ன வேலைகள் நடக்க போகுது, என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, இப்போ ரீசெண்டாக என்ன வேலை நடந்திருக்கு, இப்போ வந்து ரெண்டு மூணு நாளில் வந்து என்னென்ன புது பொருட்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியிருக்கோம். யாரெல்லாம் புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்க, என்ன நடக்குது, ஸோ இன்ஜினியரிங் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமாக ஃபீல்டில் இருக்கிறவங்க அவங்களுக்குலாம் என்ன தெரியணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவில் சில இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மகளே, நம்ம இப்போ நின்றுக்கிட்டு இருக்கிறது பாம்பன் பாலத்தில் சென்ட்ரு பிரிட்ஜ், ஓகேங்களா? ஸோ சென்ட்ரு பிரிட்ஜ் மண்டபத்திலேருந்து பாம்பன் வர்ற பகுதிகளில் சென்டரில் ஒன் சைடு கம்ப்ளீட்டாக வந்து அந்த பீம் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆப்போசிட் சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஹாஃப்லேயே இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த பாம்பன் பாலத்தில் இந்த பீம் எப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒரே பீமாலாம் இருக்காது. ஸோ ரெண்டு மூணு பிட்டாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஒரு டிவைடர் பிளாக் மாதிரி தான். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்றை ஃபிட் பண்ணுவாங்க, அதுக்கு மேலே டாப்பு, அதுக்கப்புறம் அதை தாங்கி பிடிக்கிறதுக்கு ரெண்டு வகையான தூண்கள் மாதிரி இருக்கும், தெரியுதுங்களா உங்களுக்கு? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிரேனு முக்கியமான ஒரு பங்கு இருக்கும். ஏன்னா இந்த கிரேனை வச்சு தான் இந்த வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக நடந்துக்கிட்டு இருக்கும், ஓகேங்களா? ஸோ ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வேலை நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு கிரேன் வந்து முறிஞ்சு விழுந்துருச்சு, ஓகேங்களா? ஸோ அதனாலேயே ஆப்போசிட் பக்கம் வந்து எந்த ஒரு வேலையுமே நடக்காமல் எம்டியாகவே தான் இருக்குது. அதாவது ரொம்ப நாளாக சென்ட்ரல் பிரிட்ஜில் எந்த ஒரு வேலையும் ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் மந்த்துக்கு மேலாச்சு எந்த ஒரு வேலையுமே நடக்காமல் அப்படியே தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ நான் இப்போ காட்டுறேன்ல, ஸோ இந்த இடங்களில் பாருங்கள், அந்த சைடு நடந்த ஒர்க்கு இங்கே நடக்காமல் இருக்கும். ஸோ சைடு உள்ள தூண்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணாமல் இருக்கும், கிரேன் இல்லாமல் இருக்கும். ஏன்னா கிரேன் எல்லாம் உடஞ்சி அதுக்கான மெட்டீரியல் வராமல் இருந்துச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஹாஃப் மட்டும்தான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு மேலே இருக்கிற பீம் வந்து ஃபிக்ஸ் பண்ணாமல் இருந்தாங்க. ஸோ இந்த மெட்டீரியல் எல்லாமே வந்து பாம்பன் தரைப்பகுதியில் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே நான் வீடியோவில் காட்டுறேன். அதுக்கப்புறம் இந்த கிரேன் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிரேனுக்கான மெட்டீரியலும் வந்துருச்சு, ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கான மெட்டீரியல் வந்தனால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெக்ஸ்ட் வந்து சென்ட்ரு பிரிட்ஜுக்கான தூண்களுக்கான வேலைகள் வந்து ஸ்டார்ட் ஆக போகிறதா சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து என்னென்னா கண்ட்ரோல் ஸ்டேஷன். இது வந்து ரொம்ப நாளாக ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. பட் உள்ளே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரையுமே போய் பார்க்கல. ஒன்ஸ் வந்து ட்ரெயின் ஓடின பின்னாடி நம்மளை அலோவ் பண்ணாங்கன்னா வீடியோ எடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக நம்ம வந்து அவ அதை கவர் பண்ணலாம். பாம்பன் சென்டரில் இருந்து நமக்கு வந்து தூண்கள் எல்லாம் எம்டியாக தான் இருக்குது. ஏன்னா அதுக்கான லே வேலைகள்லாம் கொஞ்சம் லேட்டாக நடக்கிற மாதிரி தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பழைய பாலம் அஸ் யூஸ்வல் சும்மா இருக்குது. எப்போம்லாம் கப்பல் இதுக்கு வருதோ அப்போ மட்டும் ஓப்பன் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்கள் ஆப்போசிட் சைடு பார்க்குறீங்களா, ஸோ கம்ப்ளீட்டாக ஃபில் ஆகிருக்கு, ஒரு கிரேன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கம்ப்ளீட் ஃபில் ஆனது இருந்து மண்டபம் போகிற பகுதி வரைய பாருங்கள், அந்த எலக்ட்ரிக் போல், அதாவது இந்த மின் கம்பங்கள் மாதிரி இருக்கும்ல, ஸோ இது மூலியமாக தான் லைட் சப்ளை எல்லாமே அதில் நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இதுலேயும் ஒரு சின்ன அப்டேட் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒரு ட்ரெயின் பெட்டி வந்து இந்த இடங்கள்ல நின்று ஒரு சில வேலைகள் நடந்துச்சு, தெரியுதுங்களா? ஸோ இந்த ரயில் பெட்டி வந்து இங்கே வந்து நின்று அந்த எலக்ட்ரிக் போல் சம்மந்தமான ஒர்க் அப்டேட் வந்து இப்போ போச்சு, ஓகேங்களா? ஸோ மண்டபத்தில் இருந்து சென்ட்ரு பிரிட்ஜ் வரைய ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே கவர் பண்ணி தான் இருக்காங்க. ஸோ அதில் வந்து எந்த ஒரு வேலையுமே அடிக்கடி நடக்கிற மாதிரி தெரில, அப்பப்போ ஏதாவது சின்ன வேலைகள் நடத்துகிறாங்க. பட் இந்த சென்ட்ரு பிரிட்ஜில் இருந்து பாம்பனோட தரைப்பகுதி வரைய ரொம்ப வேலைகள், அந்த லிஃப்ட்டுக்கான வேலைகளாக இருக்கட்டும், எல்லா வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஒன் சைடு நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த ஒன் சைடு அந்த கிரேன் இருக்குதுங்களா பிளாக் கலரில். ஸோ இந்த கிரேன் வந்து முக்கியமான ஒரு பங்களிக்கு. ஏன்னா இந்த கிரேன் இருந்தால் மட்டும்தான் அவங்களால ஒர்க் பார்க்க முடியும். ஸோ ஆப்போசிட் இருந்த கிரேன் உடஞ்சனால தான் இந்த வேலை வந்து நடக்காமல் இருந்துச்சு ஆப்போசிட்காக. ஸோ இந்த கிரேன் அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரேனுக்கான அப்டேட் எல்லாமே வந்துருச்சு. அதாவது அந்த மெட்டீரியல் எல்லாம் வந்துருச்சு, தெரியுதுங்களா? இந்த இடத்துல அந்த கிரேனை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த பீம், அந்த கிரேனுக்கான பீம் எல்லாமே வந்து தரையில் இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் இதுவரையும் என்ன அப்டேட் வந்திருக்குன்னா, இந்த சென்ட்ரு பிரிட்ஜுக்கான தூண்களுக்கான வேலைகள் நடக்குது. அதுக்கப்புறம் லிஃப்ட்டுக்கான வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. லிஃப்ட்லேயும் ஒரு பெரிய அப்டேட் நடந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, லிஃப்ட்டை மூவ் பண்ணாங்க. அது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறது தெரில. அதாவது லிஃப்ட்டை வந்து இப்போ ஒரு பன்னெண்டு மீட்டர் மூவ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அதாவது தரைப்பகுதியில் இருந்து பாம்பனோட சென்ட்ரு பிரிட்ஜை நோக்கி பன்னெண்டு மீட்ரு வந்து இந்த லிஃப்ட்டை வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு லிஃப்ட்டு கீழே ரெண்டு மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த பிளாக் இருந்தால் மட்டும் தான் மூவ் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த இடங்கள்ல அதுக்கான வேலைகள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து ஒரு செட்டப் பண்ணி அந்த லிஃப்ட்டை இன்னும் கொஞ்சம் மூவ் பண்ணுறதுக்கான வேலைகள் நடக்க அதுக்கான மெட்டீரியலுமே பாம்பன் தரைப்பகுதிகளில் இருக்குது. ஸோ அதையுமே நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதை காட்டும்போது உங்களுக்கு ஓகே இந்த மெட்டீரியல் இதுக்கு தான் அப்படின்னு சொல்கிற ஒரு தெளிவு கிடைக்கும். தெரியுதுங்களா? கீழே அந்த சீட்டு மாதிரி. ஸோ அந்த சீட்டு மாதிரி இருந்தால் தான் இந்த லிஃப்ட்டை வந்து மூவ் பண்ண முடியும், ஓகேங்களா? லிஃப்ட்டு வந்து இங்கே தான் இருந்துச்சு. ஸோ இவ்வளோ தூரம் மூவ் பண்ணி இங்கே வரைய கொண்டு வந்து வச்சுருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு மீட்டர் லிஃப்ட்டை மூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ கீழேயும் அதுக்கான மெட்டீரியல், அதாவது அந்த சீட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்த மூவ்மெண்ட் வந்து நடக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த வேலையும் வந்து நடக்கும். பேரலாக சென்ட்ரு பிரிட்ஜுக்கான அந்த தூண்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான வேலையுமே ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அதுக்கான தூண்கள் உங்களுக்கு தெரியுதுங்களா? ஸோ அந்த தூண்கள், அதுக்கப்புறம் அந்த லிஃப்ட்டு கீழே ஃபிக்ஸ் பண்ணுற சீட்டு, எல்லா மெட்டீரியலுமே இங்கே வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து மூவ் பண்ணுவாங்க. ஸோ என்னென்ன மெட்டீரியல் இருக்குது அப்படின்னு சொல்கிறதையும் உங்களுக்கு நான் தெளிவாக இப்போ காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் வியூக்கு வந்துட்டோம். ஓகேங்களா? முன்னாடி இப்போ நான் காட்டினேன்னா இந்த சீட்டு உங்களுக்கு தெரியுதுங்களா? ஸோ இந்த சீட்டை தான் கொண்டு போய் லிஃப்ட்டு கீழே அடுத்தடுத்த தூண்களில் ஃபிக்ஸ் பண்ணி அடுத்த மூவ்மெண்ட், ஏன்னா அது கீழே ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணால் தான் இந்த லிஃப்ட்டை வந்து மூவ் பண்ண முடியும். அந்த ஒரு ரீசனுக்காக இந்த சீட்டு வந்து இப்போதைக்கு ரெடியாக இருக்குது. ஸோ இதை கிரேன் மூலியமாக தூக்கிட்டு போய் அங்கே வச்சு அதுக்கப்புறம் லிஃப்ட்டுக்கான மூவ்மெண்ட் எல்லாமே நடக்கிற மாதிரி ஒரு சாத்தியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலரில் தெரியுதுங்களா? ஸோ அந்த பீம் தான் வந்து சென்ட்ரு பிரிட்ஜில் ஆப்போசிட் சைடு. ஓகேங்களா? ஸோ ஆப்போசிட் சைடு வந்து எந்த ஒரு வேலையுமே நடக்காமல் இருக்குல்ல. ஸோ அதுக்கான மெட்டீரியலை வந்து அங்கே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக தான் அந்த பீம் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ இது வந்து என்னென்னா சைட் பீம். ஓகேங்களா? ஸோ தாங்கி பிடிக்கிறதுக்கான பீம் தான் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது டாப்பில் வைக்கிறதுக்கான மெட்டீரியலுமே வந்து கிடக்கு. ஸோ அதையுமே நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ அந்த மெட்டீரியலுமே ரொம்ப நாளாக வந்து பாம்பனோட தரைப்பகுதிகளில் தான் இருக்குது. தெரியுதுங்களா? இது வந்து டாப்பில் வைக்கிறது. இந்த ஒயிட் கலர் வந்து அதே பாம்பன் பாலத்தில் மேலே டாப்பில் வைக்கிறதுக்கு அதுக்கான மெட்டீரியலும் எல்லாமே ரெடியாக தான் இருக்குது. பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரேன் இல்லாமல் தான் இந்த வேலைகள் எல்லாமே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து டாப்பில் வைப்பாங்க அந்த ஒயிட் கலர் மெட்டீரியல், அந்த பீமை வந்து இந்த டாப்பில் வைக்கிறதுக்கான மெட்டீரியல் தான் வந்து வந்து கிடக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வேலை எல்லாமே நடக்கிறதுக்கு கிரேன் ரொம்பவே முக்கியம். ஓகேங்களா? அந்த கிரேனுமே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. ஸோ அந்த கிரேனுமே பாம்பனோட தரைப்பகுதிகள் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டீங்களா? ஸோ இந்த பீம் வந்துருக்கு. ஸோ இந்த பீமை கொண்டு போய் அங்கே ஃபிக்ஸ் பண்ணாதான் அதுக்கப்புறம் சென்ட்ரு பிரிட்ஜுக்கான வேலைகள் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த பீம் கிடக்குதுல அந்த கிரேனுக்கான பீம், ஸோ இந்த இடங்கள்லாம் பாலம் வரும். ஸோ அதெல்லாம் லேட்டராக தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பாம்பன் பாலத்துக்கு பல மெட்டீரியல் வந்து கிடக்கு. ஸோ அது எல்லாமே வந்தனால பாம்பன் பாலத்தில் இன்னுமே வந்து நமக்கு ரொம்ப வேலைகள் நடக்கும். ஸோ இப்போ வரைய என்னென்னலாம் புதுசாக மெட்டீரியல் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறத பார்த்தீங்க. அதாவது சென்ட்ரல் பிரிட்ஜுக்கான வேலைகளுக்கான மெட்டீரியலும் வந்திருக்கு, லிஃப்ட்டு மூவ் பண்ணுறதுக்கான வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேலைகள் நடக்கிறனால இனிமேல் கொஞ்சம் ரெகுலராக வந்து பாம்பன் பாலத்தோட வேலைகள் வந்து அதிகமாக நடக்கும். ஸோ அதுக்கான அப்டேட்டும் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அந்த தரைப்பகுதிகளில் வந்து இன்னுமே பாலங்கள்லாம் எதுவுமே வைக்கல. ஏன்னா இந்த இடங்கள் எல்லாமே கிளியர் ஆனால் மட்டும்தான் நெக்ஸ்ட்டு வந்து பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுவரை எந்த ஒரு பாலமுமே ஃபிக்ஸ் பண்ண ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ எந்த ஒரு பாலமுமே ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ லிஃப்ட்டில் வந்து பன்னெண்டு மீட்ரு மூவ் பண்ணியிருக்காங்க. சென்ட்ரல் பிரிட்ஜுக்கான க்ரேன் வந்திருக்கு, அதுக்கான சப்போர்ட்டிவ் வந்திருக்கு. ஸோ எல்லாமே வேலைகள் இப்போ மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அடுத்தடுத்து என்னென்னலாம் வேலைகள் நடக்குதோ அது சம்மந்தமான வீடியோஸும் நம்ம சேனலில் வந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அதில் வர்ற வீடியோஸை பாருங்கள். பாம்பன் பாலத்தை பற்றின அப்டேட் உங்களுக்கு வேணும்னா, இது சம்மந்தமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எனக்கு வந்து பாம்பன் பாலத்தை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சாலிடாக ஒரு ஒன் வீக் ஒன்ஸ் ஆகுது நம்ம பாம்பன் பாலத்தை பற்றின அப்டேட்டை வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ இது வந்து ராமேஸ்வரம் நான் வந்து ட்ரெயினில் தான் வரணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இல்லை அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்குது, எப்படி பண்ணுறாங்க, என்னென்ன மெட்டீரியல்லாம் கொண்டு வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அது வந்து சேனல் ரொம்பவே வளர்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுவரையே இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.
ரெண்டு Meenavan.